கூடலூர் அருகே தேயிலை தோட்ட தொழிலாளர் காட்டு யானை தாக்கி உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே ஓவேலி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக வனப்பகுதியில் இருந்து வெளியேறக்கூடிய காட்டு யானைகள் குடியிருப்புகளை இடித்து சேதப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் மனிதர்களை தாக்கும் சம்பவங்களும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை பார்வுட் பகுதியைச் சேர்ந்த சம்சுதீன் வயது 55 மற்றும் செல்லதுரை வயது 48 ஆகிய இருவர் தேயிலை தோட்டத்துக்கு பணிக்கு சென்றுள்ளனர். அப்போது வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய தேயிலை தோட்டத்தில் உலா வந்த காட்டு யானை தாக்கியதில் சம்சுதீன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். மேலும் யானை தாக்கியதில் படுகாயமடைந்த செல்லதுரை கூடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்த நிலையில் காட்டு யானை தாக்கி உயிரிழந்த சம்சுதீன் உடல் பிரேத பரிசோதனைக்காக கூடலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மருத்துவமனை வளாகத்தை முற்றுகையிட்ட அந்த பகுதி பொதுமக்களால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே காட்டு யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்க பிரச்சனை பண்ணோம்னு சொல்லல. நீங்க வந்து பாடியை போஸ்ட்மார்ட்டம் முடிச்சு நீங்க விடுறேன்னு சொல்றீங்க. மக்களுக்கான பிரச்சனை, யானை தாக்குதல் வரும்போது நீங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல எங்களுக்கு ஒரு உயிருக்கு பாதுகாப்பு கொடுங்க, நாங்க நியாயமா தான் கேட்கிறோம். நீங்க அவங்க மேல கேஸும் போடல. சரி, நாங்க எந்த போராட்டத்துக்கும் வரல, கேஸும் போடல இருக்கும்போது அவங்கள நீங்க முடிச்சுட்டு உங்களோட ஃபார்மாலிட்டி எல்லாம் முடிஞ்சுட்டு தான் விடுறது தப்பு. ஏன்னா இத்தனை பேருக்காக தான் போராட்டம் பண்ணிருக்காங்க. நீங்க விடுங்க, நாங்க கேஷ் அவரோட போஸ்ட் முடிவு நாங்க ரெடி தானே. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் விடுறதுக்கு என்ன அர்த்தம்? அதுதான் கேட்கிறோம்.
பொதுமக்கள் பாதிக்கிறது. இது தேசிய நெடுஞ்சாலை. என்ன, இது தேசிய நெடுஞ்சாலை. உங்க கோரிக்கைகள் ஏற்கப்படும். என்ன, கொஞ்சம் ரோட்டில் இருங்க.
சார், உள்ளூர்ல நாங்க இந்த மாதிரி போராட்டம் பண்ணாலும் நீங்க வழக்கு தான் போட்டுருவீங்க இல்லைங்களா?
இதைத்தான் செய்யறீங்க.
2 வாரத்துக்கு முன்னாடி வழக்கு தான் போட்டுருங்கன்னு.
சதி சதி சட்டம் வேண்டாம். இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், நீங்க சாலை
ஒண்ணும் இல்ல, வேண்டாம் எங்களுக்கு அந்த மாதிரி சார்
ஐயா, என்னங்க புது
மறியல் பண்றது,
காம்ப்ரமைஸ் வேண்டாம்,
சட்டம் வந்திருக்கா? 15 நாளைக்கு முன்னாடி
சாலை மறியல் இவரு இதுவரை இப்ப நான் சொல்ற கேளுங்க.
காம்ப்ரமைஸ் எங்களுக்கு வேண்டாம் சார். உங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும். கோவாலி மக்களை மொத்தமா நீங்க கொன்னு இருக்க விட்டுட்டு எங்களுக்கு இல்ல வாழ முடியாது.
கொன்னுருங்க, கருணை கொலை பண்ணிருங்க, கருணை கொலை பண்ணிருங்க எல்லாத்தையும்.
கொன்னிருங்க, எங்களுக்கு கொன்னிருங்க, வேண்டான்னு.
எங்களை கொன்றுங்க சார், நீங்களே கொன்னுருங்க, எங்களை கொன்றுங்க,
நீங்க கொடுத்துருக்கல உத்தரவாதத்தை கொடுத்துட்டு வேலைன்னு கோவாலி மக்களுக்கு உங்க எல்லாத்துக்கும் வேலை கொடுக்க முடியும் உங்களுக்கு.
நீங்களே கொன்றுங்க சார்.
எஸ்எப் வண்டி கொண்டு வா, எஸ்எப் வண்டி கொண்டு வா, இப்படி எஸ்எப் வண்டி கொண்டு வா.
அந்த வேலையே வேண்டான்னு.
சார், கோவிலில் அன்னைக்கு மணி அவரை யானை அடிச்ச போது நீங்க வந்திருந்தீங்களா சார்?
இரு இரு, நான் பேசி முடிச்சிடறேன். இவர் நீங்க பேசினா பேசிட்டே இருக்கலாம்.
சார், இவ்வளவு நேரம் பேசிட்டீங்க சார்.
இவரு
ஒரே நிமிஷம் சார். அன்னைக்கு எங்களுக்கு எங்க போராட்டம் வந்து காவல்துறைக்கு அல்ல, வனத்துறைக்கு. அன்னைக்கு மணி.
இல்லைங்க, நீங்களே தூக்கி எந்திரிங்க, நாங்க எந்திரிக்க மாட்டோம். நாங்க எப்படி எந்திரிப்போம்? நாங்க எப்படி எங்களை தூக்கி வழிகட்டாயமா இழுத்து எங்க என்னமா பண்ணிக்கங்க. ஆமா, உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது, உங்களுக்கு தெரியாது. நீங்க இதே அதிகாரி வாய்ப்பு போன 15 நாள்.
போலீஸ் அராஜகம்!
போலீஸ் அராஜகம்! போலீஸ் அராஜகம்! போலீஸ் அராஜகம்! போலீஸ் அராஜகம்! போராட்டம்! போலீஸ் அராஜகம்! போலீஸ் அராஜகம்! நீதிக்கான போராட்டம்! போராட்டம் இது போராட்டம்! போராட்டம் இது போராட்டம்! போராட்டம் இது போராட்டம்! போராட்டம் இது போராட்டம்!